எபினேசரே ஆராதனை, துணையாளரே ஆராதனை, எங்கள் எபினேசரே ஆமா எங்களை நடத்தும் துணையா.
Praise Lord. இந்த அக்டோபர் மாதத்திலும் தேவன் கொடுத்த ஒரு அருமையான வார்த்தை 1 சாமுவேல் 7:12. இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி எபனேசர் என்று பெயரிட்டார். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி எபனேசர் என்று பெயரிட்டார். தேவ மனிதனாகிய சாமுவேலுக்கும் அவருடைய ஊழியத்திற்கும் அன்றைய காலத்து இஸ்ரவேல் ஜனத்திற்கும் தேவன் எபனேசராய் இருந்தார். அந்த தேவன் இந்த நாட்களிலும் உங்களுக்கும் எனக்கும் என் தேவன் எபனேசராக இந்த மாதத்தில் இருக்க என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். இம்மட்டும் கர்த்தர் எபனேசராய் இருந்தார். இம்மட்டும் கர்த்தர் எபனேசராய் இருந்தார். இப்பொழுதும் இருக்கின்றார். இனிமேலும் உதவி செய்கிறவராக என் தேவன் இந்த மாதத்தில் இருப்பார். ஆமென். எபனேசராக ஒரு மனிதருக்கு ஆண்டவர் இருப்பார் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு 1 சாமுவேல் 7:13 உள்ள வார்த்தை நிச்சயமாக நடைபெறும். பெலிஸ்தியர் அப்புறம் இஸ்ரவேலர் எல்லையில் வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள். பெலிஸ்தியர் அப்புறம் இஸ்ரவேலருடைய எல்லையில் வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள். எனக்கு விரோதமாக இருக்கிற சத்துரு எனக்கு உயரமாக அல்ல, எனக்கு கீழாக தாழ்த்தப்படுவான். என் தேவன் எனக்கு எபனேசராக இருப்பார் என்று சொன்னால், என் தேவன் என் குடும்பத்திற்கு எபனேசராக இருப்பார் என்று சொன்னால், எனக்கு விரோதமான சத்துரு எனக்கு கீழாக தாழ்த்தப்படுவான். கெர்ச்சிக்கிற சத்துரு, தீமை செய்கிற சத்துரு, விரோதிக்கிற சத்துரு, நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற சத்துரு தாழ்த்தப்பட வேண்டுமானால் இந்த நாட்களிலே தேவன் நமக்கு எபனேசராக இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தை பார்த்து, ஒரு மகனை பார்த்து, ஒரு மகளை பார்த்து நான் உனக்கு எபனேசராக இருப்பேன் என்று சொல்லி என் ஆண்டவர் சொன்னால் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குடும்பத்திற்கு என் தேவன் எபனேசராக இருப்பார். அந்த குடும்பத்திற்கு எதிரான எல்லா காரியங்களும் நிச்சயமாக தாழ்த்தப்படும். ஆமென். Praise the Lord. Hallelujah. ஆமென். எவ்வளவு பெரிய சக்தியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தீமையான காரியமாக இருந்தாலும், ஒரு குடும்பத்திற்கு எதிராக, ஒரு சூழ்நிலைக்கு எதிராக என்ன காரியங்கள் செய்தாலும் கர்த்தர் எபனேசராக இருப்பார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய தீமையான காரியங்கள் இருந்தாலும் அதை குறித்து நாம் கவலைப்பட தேவையே இல்லை. ஏனென்று சொன்னால் நம் தேவன் அவர் நமக்கு எபனேசராக இருப்பார். அந்த காரியங்கள் நம்மை மேற்கொள்ள முடியாது. நம்முடைய தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் என் தேவன் இந்த மாதத்தில் எபனேசராக இருப்பார். Praise the Lord. அது மாத்திரமல்ல, கர்த்தர் நமக்கு எபனேசராக இருந்தால், கர்த்தர் உங்களுக்கு எபனேசராக இருந்தால் நீங்கள் கல்வியிலே தோற்று போவதே இல்லை. Praise the Lord. கல்வியில் தோற்று போவதில்லை. உங்கள் வியாபாரத்திலே நீங்கள் நஷ்டமாக இருப்பதே இல்லை. சாமுவேல் வாழ்க்கை முழுவதும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எபனேசராய் இருந்தார். சாமுவேலுடைய வாழ்க்கை முழுவதும் என் தேவன் எபனேசராய் இருந்து அவருடைய காரியத்தை எல்லாவற்றையும் வெற்றி சிறக்க பண்ணினார். இந்த நாட்களிலும் உங்கள் வாழ்க்கை முழுவதும் இம்மட்டும் எபனேசராய் இருந்தவர் இனிமேலும் இருக்கிறவர் உங்கள் வாழ்க்கை முழுவதும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் எபனேசராய் இருந்து பெரிய காரியங்களை இந்த அக்டோபர் மாதத்திலே என் தேவன் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அவர் எபனேசர், இம்மட்டும் உதவி செய்தவர் இனிமேலும் உதவி செய்வார். அவர் எபனேசர், உங்களுக்கும் எபனேசராய் இருப்பார், எனக்கும் எபனேசராய் இருப்பார். God bless you.